வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 4 திருக்கேதாரம். திருக்கேதாரம் என்பது ஒரு ஊர். அந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் அந்த பாடம், சரியா? காட்டிலிருந்து எந்த டேஸ் கரும்பை தின்றன? வேலங்கால். வேலங்கள்னா யானைகள். காட்டிலிருந்து வந்த யானைகள் கரும்பை தின்றன. காட்டிலிருந்து வந்த வேலங்கள் கரும்பை தின்றன. கனகசுனை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை, கனகச்சுனை. கனகம் கூட்டல் சுனை. முழவு அதிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முழவதிர. முழவு கூட்டல் அதிர, முழவதிர. குருவினா. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? இசைக்கருவிகள் என்னது தமிழ் இசையோடு? அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். புல்லாங்குழல் மற்றும் முழவு ஆகியவற்றை தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுகிறார். எந்த இசைக்கருவிகள்லாம்? புல்லாங்குழல் மற்றும் முழவு. இந்த இரண்டும் தான் தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுகிறார். இதுதான் இசைக்கருவிகளாம். அதாவது தமிழ் இசையோடு புல்லாங்குழல் மற்றும் முழவு ஆகியவற்றை தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுகிறார். திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆன புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். பண்ணோடு என்றால் இசையோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கேற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆன புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். அதாவது நம்ம இசையோடு சேர்ந்த தமிழ் பாடல்களை பாடும்போது என்னதெல்லாம் இணைந்து ஒலிக்கும்னா முதிர்ந்த மூங்கில்களால் ஆன புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்குமாம். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். அதாவது நீர்நிலைகளை பார்த்தாலே கண்கள் குளிர்ச்சி பெறும். ஆனால் அந்த நீர்நிலைகள் எப்படி இருக்காம்? என்ன தருதான்னா பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களை போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். இங்கே திருக்கேதாரத்தில் நீர்நிலைகள் எப்படி இருக்கும்?
அதாவது வைரங்களை போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்குதாம். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது தோன்றும் கின் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். யானைகள் என்ன செய்யுமா, நிலத்தில் மீது நின்று மணிகளை வாரி வாரி வீசுமா. அப்போ வந்து ஒரு சத்தம் கேட்குமா, கின் என்னும் ஒலி கேட்குமா. அது வந்து இசையாகவே முழங்குமா, கின் அப்படின்னு. அந்த சவுண்டு இசையாகவே மியூசிக் தருதான். சரியா? நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் எதை வாரி வாரி வீசும்? மணிகளை. நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது தோன்றும் கின் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் திருக்கேதாரம் என்று சுந்தரர் வர்ணனை செய்கிறார். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் திருக்கேதாரம் என்று சுந்தரர் வர்ணனை செய்கிறார். பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆன புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது தோன்றும் கின் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் திருக்கேதாரம் என்று சுந்தரர் வர்ணனை செய்கிறார்.